திமுக மரியாதை கொடுக்காவிட்டால் நாங்களும் திருப்பி அடிப்போம் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூரும் மகளிர் உரிமை தொகை பெறுவோருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தியதன் மூலம் தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்பது தவறு என rahulgandhiயின் நெருங்கிய நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தி விமர்சனம் செய்திருப்பதன் மூலம் திமுக காங்கிரஸ் கட்சி இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. இதனால் காங்கிரஸ் கட்சியுடன் தேர்தல் கூட்டணி தேவையா என திமுக முக்கிய தலைவர்களை கொந்தளிக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் முக்கிய நிர்வாகிகளுடன் பேசி வருகிறார். இதனால் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் இருந்து மிகவும் விலகி சென்றுவிட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தமிழக காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவிற்கும் இடையிலான தேர்தல் கூட்டணி பல ஆண்டுகளாகவே நீடித்து வருகிறது. சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பத்து ஆண்டுகளாக கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டு நாற்பது எம்பிக்களை திமுக கூட்டணி பெற்றதுடன் தமிழகத்திலும் ஆட்சியை பிடிக்க முடிந்தது. திமுக மத்தியில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் இணைந்த போது பல்வேறு முக்கிய இலாக்காக்களை பெற்று வந்தது. ஆனால் மாநிலத்தில் மட்டும் சுயாட்சி என்ற கோஷத்துடன் காங்கிரஸ் கட்சி ஆதரவுடன் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலையிலும் கூட்டணி ஆட்சிக்கு வழி கொடுக்காமல் திமுக செயல்பட்டு வருகிறது. எந்த முறையும் இல்லாத வகையில் கடந்த சில ஆண்டுகளாகவே வரும் ஏப்ரல் மாத இறுதியில் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக சீட்டுகளை ஒதுக்குவதோடு மீண்டும் ஆட்சியை பிடித்தால் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கை காங்கிரஸ் முன்வைத்துள்ளது. ஆட்சியில் பங்கு என்பது இயலாத காரியம், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி ஒத்துவராத ஒன்று என முதல்வர் ஸ்டாலின் தெளிவுபட கூறிவிட்டார். இருப்பினும் அதிக சீட்டுகளும் ஆட்சியில் பங்கும் என்பது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல தலைவர்களின் கோஷமாக உள்ளது. திமுக இந்த இரண்டு கோரிக்கைகளுக்கும் ஒத்துவராவிட்டால் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் வரும் சட்டசபை தேர்தலை சந்திக்க வேண்டும் என அதிக சத்தம் காங்கிரஸ் தரப்பில் இருந்து எதிரொலிக்கிறது. இதை திமுக தரப்பு முற்றிலும் ரசிக்கவில்லை என்பதோடு திமுக தரப்பில் இருந்து கடந்த சில நாட்களாக காங்கிரஸ் கட்சியை விமர்சிப்பதும் அதிகரித்து விட்டது. இதுவரை கட்சியின் மூன்றாம் நிலை தலைவர்கள் மட்டுமே காங்கிரஸ் விமர்சனத்திற்கு பதிலளித்து வந்த நிலையில் மதுரையில் நடந்த திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தளபதி பேசிய பேச்சு இப்போது திமுக காங்கிரஸ் இடையே மோதலை உச்சக்கட்டத்திற்கு எடுத்து சென்றுவிட்டது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும் என கூறி வருகின்றனர். முதலில் இந்த கட்சிக்கு தமிழகத்தில் என்ன செல்வாக்கு உள்ளது என்று பார்க்க வேண்டும். பல பூத்களில் ஏஜெண்டுகள் கூட இல்லாத கட்சிதான் காங்கிரஸ் கட்சி என மதுரை மாவட்ட தெற்கு பகுதி மாவட்ட செயலாளர் தளபதி ஆவேசமாக பேசினார். இதற்கு காங்கிரஸ் தரப்பில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. திமுக ஆதரவு நிலையை மட்டுமே கொண்டுள்ள தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை கூட மாவட்ட செயலாளர் தளபதியின் பேச்சை மேலிடம் கண்டிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இவரது பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த விருதுநகர் தொகுதி எம்பியும் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவருமான மாணிக்கம் தாகூர் தளபதியின் பேச்சுக்கு மேலிடம் கண்டனம் தெரிவிப்பதுடன் அவர் தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என கூறினார். ஆனால் பதினைந்து நாட்கள் ஆகியும் திமுக மேலிடம் கண்டனம் தெரிவிக்கவோ தளபதி தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்கவோ இல்லை. இதன் மூலம் தளபதியின் பேச்சை மேலிடம் ரசிப்பதாகவே காங்கிரஸ் கருதுகிறது. இந்த நிலையில்தான் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசும்போது காங்கிரஸ் எல்லாம் ஒரு கட்சியா என கூறியதும் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் மதுரை மாவட்ட திருநகரில் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பேசிய விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர், எங்களிடம் போதுமான ஆள்பலம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் உதவி இல்லாமல் திமுக ஆட்சியை பிடித்திருக்க முடியாது. எங்களை அன்போடும் மரியாதையோடும் நடத்தினால் நாங்களும் அப்படியே நடப்போம். எங்களுக்கு மரியாதையை கொடுக்காவிட்டால் நாங்களும் திருப்பி அடிப்போம். பாஜக கட்சியை எதிர்க்கும் தைரியமும் தில்லும் எங்களுக்கு மட்டுமே உள்ளது. பாராளுமன்ற கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியை பேச அனுமதிக்காததால் இதை எதிர்த்து காங்கிரஸ் எம்பிக்களும் கூட்டணி எம்பிக்களும் போராட்டம் நடத்தினோம். இதில் எட்டு எம்பிக்களை கூட்டத்தொடரில் இருந்து சஸ்பெண்ட் செய்தனர். இதில் ஏழு பேர் காங்கிரஸ் எம்பிகளும் ஒருவர் சிபிஎம் கட்சியை சேர்ந்தவர். திமுக இதில் சிக்கவில்லை என்பதில் இருந்தே பாஜகவை கடுமையாக எதிர்ப்பது யார் என்பது அனைவருக்கும் புரிந்திருக்கும். தேர்தல் கூட்டணி குறித்து பேச காங்கிரஸ் குழு அமைத்து எழுபது நாட்கள் ஆகிறது. இதுவரை பேச்சுவார்த்தை நடத்த திமுக முன்வரவில்லை. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என கூறியுள்ளனர். நாங்கள் தோழமைக்கு மரியாதை கொடுப்பதை போல நாங்களும் அதே மரியாதையை எதிர்பார்க்கிறோம். திமுக செய்த தவறுகளுக்காக நாங்கள் பழியை சுமந்தோம். திமுக எம்எல்ஏ தளபதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி பதினைந்து நாட்களாகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் எதற்கும் கமிஷன் கேட்கவில்லை. யாருடைய சொத்துக்கும் ஆசைப்படாதவர்கள் காங்கிரஸ் கட்சியினர். காங்கிரஸ் கட்சியின் லட்சியமே மதுரை வடக்கு தொகுதிதான். இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு கேட்க வேண்டும் என மேலிடத்தில் வலியுறுத்துவேன் என ஆவேசமாக பேசினார். இவரது பேச்சு திமுக வட்டாரத்தில் பெரும் புயலை ஏற்படுத்திவிட்டது. ஆளும் திமுகவிற்கு எதிராக அதிமுக கூட இந்த அளவிற்கு காட்டமாக பேசாத நிலையில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் எம்பி பேசியது திமுக மேலிடத்தையும் கடும் எரிச்சலுக்கு உள்ளாக்கியுள்ளது. இதோடு மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்ததன் மூலம் ஆளும் கட்சி மிக பலமாகிவிட்டது. இனி யாரும் கூட்டணி ஆட்சி வேண்டாம் என கூட்டணி கட்சிகள் கூற மாட்டார்கள் என நக்கலாக கூறியிருந்தார் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி. இதற்கு பதிலளிக்கும் வகையில் காங்கிரஸ் மேலிட பார்வையாளரும் ராகுல் காந்திக்கும் மிகவும் நெருக்கமானவருமான பிரவீன் சக்கரவர்த்தி, மகளிர் நலத்திட்டம் மிகவும் சிறப்பானது, இதை வரவேற்கிறோம். ஆனால் மகளிர் உரிமை தொகை தருவதால் மட்டுமே ஆட்சியை பிடித்துவிட முடியும் என நம்புவது மூட நம்பிக்கை. ஏற்கனவே இது போன்ற திட்டத்தை ஒன்பது மாநிலங்களில் அறிவித்த நிலையில் நான்கு மாவட்டங்களில் மட்டுமே அந்தந்த கட்சிகள் வெற்றி பெற்றது என அளித்த பதிலும் திமுக மேலிடத்தை மிகவும் சூடாக்கிவிட்டது. இதனால் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி தேவையில்லை என்ற ரீதியில் திமுக அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் முதல்வர் ஸ்டாலினிடம் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணி பெரும் சிக்கலில் சென்று கொண்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு பேசிய தவெக தலைவர் விஜயும் ஆட்சியில் பங்கு தர தயார் என்ற ரீதியில் பேசி காங்கிரஸ் கட்சிக்கு வலை வீசியுள்ளார். இதனால் திமுகவுடன் குறைந்த சீட்டுகளுக்கு கூட்டணி பெறுவதை விட விஜய் கட்சியுடன் கூட்டணி சேருவதே நல்லது என ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர்கள் கூறி அவரையும் விஜய் கட்சியுடனான கூட்டணிக்கு தயார்படுத்தி வருகின்றனர். தேர்தல் அறிவிப்பு வெளியாக இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி நீடிக்குமா என்பது பலத்த சந்தேகமாகிவிட்டது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.